வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஆரணி சுப்பிரமணிய நகர் ஸ்ரீ செல்லியம்மன் திருக்கோவிலின் திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் பால்குடம் சுமந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி சுப்பிரமணிய நகரில் அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலின் ஆனி மாத திருவிழாவை முன்னிட்டு விரதம் இருந்த நூற்றுக்கணக்கான பெண் பக்தர்கள் பால்குடம் சுமந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். எனவே ஆரணி காளியம்மன் திருக்கோவிலில் இருந்து பம்பை உடுக்கை முழங்க அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் திருக்கோவிலுக்கு பஜார் வீதி வழியாக ஊர்வலமாக வந்து பால் குடங்களை சமர்ப்பித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். இதன் பின்னர் இந்த பாலை மூலவர் அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர். இதன் பின்னர் சிறப்பு அலங்காரம், மகா தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆரணி சுப்பிரமணிய நகர் கிராம பொதுமக்கள், விழா குழுவினர்கள், பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஓம் நமः ஓம் விக்கிரகாய நமः ஓம் கிருஷ்ணாய நமः ஓம் விஷ்ணாய நமः ஓம் ஸ்ரீந்திரியாய நமः ஓம் சச்சுதராய நமः சுப்பிரமணிய சுவாமி நமः. ஓம் குராய நமः ஓம் மகேஸ்வராய நமः ஓம் சம்பவே நமः ஓம் வீரபுத்ராய நமः ஓம் மகேஸ்வராய நமः. ஓம் ஸ்ரீ நாகதேவி ச வித்மஹே அபயஸ்தாய தீமஹி தன்னோ நாகதேவீனாம் பிரச்சோதயாத். ஸ்ரீ சுப்பிரமணியதாம்பிகாயை நமோ நமः. ஓம் சன்மோகினே நமः ஓம் மகாமாயே நமः ஓம் ஸ்ரீபீடே நமः ஓம் சங்கச்சக்கரகதாஸ்தன்ய நமः மகாகௌரியே நமः மகாச்சண்டிகாம்பிகாய நமः ஓம் கிருபான்யே நமः ஓம் பிரகிருத்ய நமः ஓம் விகிருத்ய நமः ஓம் வித்யாய நமः ஓம் சுரभ்ய நமः ஓம் பரமாத்மிகாய நமः ஓம் வாச்சே நமः ஓம் பத்மகந்தின்ய நமः ஓம் பத்மயாய நமः ஓம் விரூபாட்சிண்ய நமः ஓம் அன்னபூர்ணே நமः ஓம் நித்யயௌவனாய நமः ஓம் மாங்கல்யே நமः ஓம் சிவபத்யே நமः.